அவர்கள் அனுமதி பெறப்படாத நிலையிலே அந்த இரண்டு டவர்களையும் கொண்டு வந்து இரவோடு இரவாக நிறுவி இருக்கின்றார்கள். அவர்கள் இதனை விரைவுபடுத்துவதாக தெரியவில்லை. நாங்கள் அனுமதியை பெறும் பெற்று நிறுவ வேண்டும் என்று தெரிவித்த போதும் அவர்கள் அதற்கு மாறாக, சட்டத்துக்கு மாறாக இவ்வாறான செயற்பாடுகள் செய்து வருகின்றார்கள். மேமித்தாகா பாடசாலையிலிருந்து பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதியிலே முடிவடைகின்ற அந்த பாட வைத்தியசாலைக்கு முற்பட்ட வீதியே கனரக வாகனம் செல்வதற்கு முற்று முழுதாக தடை விதித்து எங்களுடைய சபையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் எங்களுடைய மாதாந்த சபை கூட்டமானது பருத்தித்துறை பிரதேச சபையிலே எங்களுடைய சபா மண்டபத்திலே நடைபெற்றிருந்தது. அந்த வகையிலே இன்றைய தினம் எங்களுடைய சபை கூட்டமானது மிகவும் அமைதியாகவும் சுமூகமாக, கடந்த சபை கூட்டத்திலே குழப்பம் விளைவித்தவர்கள் இன்றைய தின கூட்டத்திலே மிகவும் அமைதியாகவும் சுமூகமான முறையிலும் சிறந்த முறையிலே கூட்டமானது நடைபெற்றிருந்தது. அந்த வகையிலே எங்களுடைய இன்றைய கூட்டத்திலே பல்வேறுபட்ட தீர்மானங்கள் எங்களால் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த வகையிலே முக்கியமான ஒரு தீர்மானமாக பாடசாலை நேரங்களிலே கனரக வாகனங்கள் குறிக்கப்பட்ட காலை ஆறரை தொடக்கம் ஏழரை மணி மட்டும் எட்டு மணி மட்டும் பாடசாலை நேரங்களிலே காலையிலே கனரக வாகனம் செல்வதற்கு தடை விதித்ததோடு மதியம் பன்னெண்டரையிலிருந்து மாலை ரெண்டரை மணி மட்டும் பாடசாலை நேரங்களிலே தடை விதிப்பதாகவும், அந்த தடை விதிக்கப்படுகின்ற பகுதிகளுக்கு எங்களாலே அது தொடர்பாக அறிவித்தல் பலகை போடுவதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருந்தது. அத்தோடு முக்கியமாக இன்னொரு தீர்மானமாக பருத்தித்துறை பிரதேச சபையிலே, அதாவது வடமராட்சியிலே காணப்படுகின்ற மிகப்பெரிய, யாழ் மாவட்டத்திலே காணப்படுகின்ற இரண்டாவது வைத்தியசாலையும், வடமராட்சியிலே காணப்படுகின்ற முதலாவது மிகப்பெரிய வைத்தியசாலையும் காணப்படுகின்ற மந்திய வைத்தியசாலை பகுதியின் மேமித்தாகா பாடசாலையிலிருந்து பருத்தித்துறை யாழ்ப்பாணம் வீதியிலே முடிவடைகின்ற அந்த பாட வைத்தியசாலைக்கு முற்பட்ட வீதியே கனரக வாகனம் செல்வதற்கு முற்று முழுதாக தடை விதித்து எங்களுடைய சபையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இது முக்கியமான ஒரு தீர்மானமாக காணப்படுகின்றது. அடுத்ததாக பொதுவாக கட்டுமானங்கள் விபத்துக்கள் ஏற்படுவது, அதாவது அனுமதியற்ற முறையிலே கட்டுமானங்கள் ஏற்படுகின்ற போது பல்வேறுபட்ட விபத்துக்கள் மற்றும் இயற்கையான நீரோட்டம் தடை செய்யப்படுவதால இதால வெள்ளப்பெருக்கோ இல்லாது பல்வேறுபட்ட அனர்த்தங்கள் ஏற்படும் என்ற அடிப்படையிலே எங்களுடைய சபையிலே ஏகமனதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அனுமதியற்ற முறையிலே வீதிக்கு குறுக்காகவும் இயற்கை நீரோட்டத்துக்கு குறுக்காகவும் கட்டப்படுகின்ற அனைத்து, பொதுவாக அனைத்து அனுமதியற்ற கட்டுமானங்களும் இவ்வாறான கட்டுமானங்கள் எங்களுக்கு அனுமதி பெறாமல் ஏற்கனவே கட்டப்பட்ட கட்டுமானங்களும் அகற்றப்பட வேண்டும் என்றும், வீதியோரங்களிலே போக்குவரத்துக்கு இடையூறாக காணப்படுகின்ற பூமரங்களோ மற்றும் ஏனைய மரங்களை உடனடியாக அகற்றுவதற்கு பொதுமக்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், அவ்வாறு மீறும் பட்சத்தில் சபை உரிய முறையிலே அகற்றாக நடவடிக்கை எடுக்கும் வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக இன்னும் ஒரு முக்கியமான தீர்மானமாக எங்களுடைய சபையினுடைய வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கிலே பருத்தித்துறை பிரதேச சபையினுடைய காணப்படுகின்ற கூறு விலை மடங்களாக காணப்படுகின்ற, அதாவது மீன் சந்தைகள் ஏற்கனவே கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கங்கள் அந்த மீன் சந்தைகளை கொண்டு நடத்தி வருகின்றன. அந்த மீன் சந்தைகளிடம் இருந்து அதே மீன் கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்கத்துக்கு அந்த மீன் சந்தையை குத்தகைக்கு வழங்குவதாகவும், இது தொடர்பாக மீனவர் சங்கங்களுடன் கலந்துரையாடி அந்த சந்தைகளை அவர்களுக்கு வழங்கி அதிலிருந்து கட்டாயமாக இருபது வீத இருபத்தைந்து வீத வருமானத்தை பிரதேச சபைக்கு செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே இது தொடர்பாக சங்கங்களுடன் சமாசத்துடனும் கலந்துரையாடுவது தொடர்பாக ஒரு இறுக்கமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருந்தது. அடுத்ததாக இன்னும் ஒரு தீர்மானமாக இது தொடர்ச்சியாக எங்களுடைய சபையிலே நடைபெற்று வருகின்ற ஒரு பிரச்சனை. அந்த அடிப்படையிலே பருத்தித்துறை நகர சபையின் திண்ம கழிவு அகற்றும் செயற்பாடானது ஆரம்ப காலத்திலே எங்களாலே எங்களுடைய பகுதியிலே கொட்டுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த போதும் எங்களுடைய நாங்கள் திண்ம கழிவு கொட்டுகின்ற அந்த இடத்திலே திண்ம அந்த கழிவு முகாத்துவம் செய்கின்ற இடத்திலே திண்ம கழிவு கொட்டுவதற்கு அவர்களுக்கு நாங்கள் அனுமதி வழங்கியிருந்த நாங்கள் எவ்வாறு என்றால் தரம் பிரிக்கப்பட்ட முறையிலே திண்ம கழிவு பொருத்தமான சில திண்ம கழிவுகள் அகற்ற முடியும், எங்கள் பகுதியிலே அதனை அனுமதிக்க முடியும் என்ற அடிப்படையிலே நாங்கள் அனுமதி வழங்கியிருந்த நாங்கள் அவர்கள் அவ்வாறான ஒரு அனுமதியை மீறி நாங்கள் அனுமதிக்கப்பட்ட முறைக்கு அப்பாலே உக்கக்கூடிய குப்பைகள், தென்னங்குற்றிகள் போன்று பல்வேறுபட்ட திண்ம கழிவுகளை எங்களுடைய சபையினுடைய திண்மக்கழிவு முகாமைத்துவம் செய்யப்படுகின்ற அந்த பகுதியிலே கொட்டுகின்ற தன்மை காணப்படுவதால் உடனடியாக அந்த பருத்தித்துறை நகர சபையின் கழிவு கொட்டுகின்ற அந்த செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துவதற்குரிய கடிதம் அவர்களுக்கு அனுப்பி உடனடியாக அந்த நகர சபை திண்மக்கழிவு எங்களுடைய பிரதேச சபையினுடைய அந்த கழிவு முகாமைத்துவம் செய்கின்ற இடத்திலே கொட்டுவதை நிறுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. நாங்கள் மிக விரைவிலே அந்த தீர்மானத்தை அடிப்படையாக வைத்து அவர்களுக்கு கடிதம் அனுப்பி உடனடியாகவே அந்த திண்மக்கழிவு கொட்டுகின்ற செயற்பாட்டை நிறுத்த இருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக இன்னொரு விடயம், எங்களுடைய பகுதியிலே அனுமதியற்ற முறையிலே பல்வேறு கட்டுமானங்கள் கட்டப்பட்டு வருகின்றன. மக்களாகிய அனைவரும் உரிய முறையிலே சபையிலே அனுமதியை பெற்று தங்களுடைய கட்டுமான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
வடமராட்சி கிழக்கு ஆழியவள பகுதியில் வந்து ஒரு ஃபைவ் ஜி டவர் அமைக்கப்படுவதாகவும் அது தங்களால் த தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாகவும் ஒரு செய்தி ஒன்று வந்தது. அது தொடர்பாக தங்களுடைய நிலைப்பாடு?
வடமராட்சி கிழக்கு பகுதியிலே உடுத்துறை, ஆழியவளை ஆகிய இரண்டு பகுதிகளிலும் பூஸ்டர் லேம்ப் என்று சொல்லப்படுகின்ற அந்த கவரேஜ் எடுத்துக் கொடுக்கக்கூடிய ஒரு இரண்டு டவர்கள் அவர்களாலே நிறுவப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக நாங்கள் அனுமதியை பெற்று மேற்கொள்ளுமாறு பல தடவை அவர்களுக்கு தெரியப்படுத்திய போதும் அவர்கள் அனுமதி பெறப்படாத நிலையிலே அந்த இரண்டு டவர்களையும் கொண்டு வந்து இரவோடு இரவாக நிறுவி இருக்கின்றார்கள். இது தொடர்பாக நாங்கள் உடனடியாக சிவப்பு அறிவித்தல் ஒட்டப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து அவர்கள் இதனை அனுமதி பெறுவதற்காக எங்களிடம் அது தொடர்பாக அப்ளிகேஷனை அனுப்பி அது தொடர்பாக அந்த அனுமதி பெறுவதற்குரிய நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மேற்படி அவர்கள் தொடர்ச்சியாக அந்த டவரில் எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படாத நிலை காணப்படுகின்றது. இவர்களுக்கு நாங்கள் கடந்த மூன்றாம் தேதி அந்த அவர்களுடைய அந்த விண்ணப்பம் எங்களுடைய யூடிஏ மீட்டிங்கிலே பரிசீலனைக்கு எடுக்கப்பட்டு அது அவ தொடர்பாக அவர்களுக்கு பூர்வாங்க அறிக்கை யூடிஏயிடம் பெறப்பட வேண்டும், பெற்று சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற அறிவித்தல் நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். அந்த அவ்வாறு நாங்கள் அனுப்பிய போதும் இதுவரைக்கும் அவர்கள் அந்த பூர்வாங்க அறிவித்த அறிக்கை பெற்றுத்தராத நிலையிலே அந்த டவர் தொடர்பான செயற்பாடுகள் காலதாமதமாகவே காணப்படுகின்றது. அவர்கள் அதனை பெற்றுத்தரும் போது உரிய முறையிலே அவர்கள் அணுகும் போது உடனடியாக மிக விரைவாக நாங்கள் அந்த கவரேஜ் அந்த டவரைக்குரிய அனுமதியை சரியான முறையில் வரும்போது நாங்கள் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். அவர்கள் இதனை விரைவுபடுத்துவதாக தெரியவில்லை. நாங்கள் அனுமதியை பெறும் பெற்று நிறுவ வேண்டும் என்று தெரிவித்த போதும் அவர்கள் அதற்கு மாறாக சட்டத்துக்கு மாறாக இவ்வாறான செயற்பாடுகள் செய்து வருகின்றார்கள். நாங்கள் இதற்குரிய உரிய முறையிலே மிகவும் வேகமாக அந்த அனுமதிக்குரிய அந்த விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு அவர்களுக்கு அனுப்பி இருக்கின்றோம். அவர்கள் அது பூர்வாங்க அறிக்கை கிடைக்கப்பெறும் பட்சத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்ட நடவடிக்கை செய்ய இருக்கின்றோம்.
நீங்கள் அனுமதி வழங்க உரிய அறிக்கைகள் கிடைக்கின்ற பட்சத்தில் அனுமதி வழங்கப்படும் என்று தெரிவித்திருக்கின்றீர்கள். ஃபைவ் ஜி தொடர்பில் கடந்த காலங்களில் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு தொடர்பில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் நிறுவப்பட்டது நிறுத்தப்பட்டன. இந்த நிலைமையில நீங்கள் உரிய அறிக்கைகள் கிடைத்தால் வழங்கப்படுவது என்று குறிப்பிடப்படுவது.
இல்லை, அதில் எவ்வாறென்றால் அவர்கள் முதற்கட்டமாக எங்களுக்கு அதில் எவ்வாறான கவரேஜ் கூட்டுவதாக அதில் எங்களுக்கு எந்த ஒரு செயற்பாடும் அதிலே விண்ணப்பத்திலே வழங்கப்படவில்லை. அவர்கள் ஒரு கவரேஜ் இல்லாத பகுதிக்கு அந்த கவரேஜ் எடுத்து அந்த மக்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி சாதாரணமாக ஒரு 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 பூஸ்டர் டவர் போன்ற ஒரு செயற்பாடை அதில் மேற்கொள்வதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் அந்த கட்டுமானத்துக்கும் அந்த அந்த டவருக்குரிய செயற்பாடுக்குரிய முதற்கட்டமாக நாங்கள் பூர்வாங்க அறிக்கை பெற சொல்லியிருக்கின்றோம். அதன் பிற்பாடு அவர்கள் அதிலே பூட்டுகின்ற அந்த டயலாக் என்னாலும் சரி, மொபிட்டல் என்னாலும் சரி, எந்த ஒரு கம்பெனியுடைய அந்த ஃபைவ் ஜியோ அல்லது ஃபோர் ஜியோ தொடர்பாக எங்களுக்கு அறிவித்தல் தரும்போது தங்களால் தெரிவிக்கப்பட்டது போன்று அதுக்குரிய செயற்பாடுகள் எங்களுடைய கூடிய கூட்டத்திலே எடுத்து அது தொடர்பாக பொருத்தமான நடவடிக்கை எடுக்க உள்ளோம்.